நான் என்ன சொல்ல வந்தேன் என்றால், மலைநாட்டில் ஆட்சி செய்த அரசர்கள் அங்கே அண்டரதமிழ் என்று தான் சொல்லுவார்கள். அங்கே அவருடைய அரச மாளிகைகள் பேசப்பட்டது தமிழ்தான். அதை சிங்கள மக்கள் ஏற்றுக்கொண்டுதான் இருந்தார்கள். அது போன்று இது சம்பந்தமாக எனக்கு ஒன்றும் வரவில்லை. ஆனால் ஒன்று சொல்கின்றேன் இந்திரஜித், அந்த அனுரகுமார திசாநாயக்க மிக கட்டித்தனமாக அந்த வேலையை செய்கின்றார்கள். ரணிலிடமிடம் பறித்து கொண்ட அதே ஆயுதத்தை வைத்து அவர் நாட்டை நடத்துகின்றார். எந்த ஆயுதம் கூடாது என்று கத்தினார்களோ அதை வைத்து தான் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். சில வேளைகளில் எங்களுக்கு பொறாமையா இருக்கின்றதால் அதை பேசுகின்றோம். ஆனால் அடிமனதில் ஒரு சந்தோஷம். யோசிச்சு பாருங்கள், திடீரென்று மாற்றிருந்தால் மாற்ற முடியும். ஆனால் முஸ்லிம் சமூகத்தை பொறுத்தவரை பாரிய ஒரு குறையும் வெறுப்பும் இருக்கின்றது. IMF பின்பற்றுவது வேற. IMF ஏதோ அமெரிக்காவுக்கு சொந்தமாகவும் அமெரிக்காவிடம் நாங்கள் அடிபணிந்து போனால் மாத்திரம்தான் அது கிடைக்கப் போவதாகவும், அந்த அமெரிக்காவின் ஆதிக்கத்தை இங்கே கொண்டு வருவதற்காக ஜானிசம், நான் யூதர் என்ற வசனத்தை பாவிக்க மாட்டேன். யூதர் முஸ்லிம் என்பதை இங்கு பிரச்சனையே கிடையாது. இஸ்லாம் அது நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்தது. யூதர்கள் தாவூத் நபி அவர்கள் நபியாக நாங்கள் கருதுவர்கள், அதல்ல பிரச்சனை. இங்கே ஜானிசம் இருக்கின்றது, பாசிசம் மாதிரி. இந்த இஸ்ரேலுடைய ஜானிசத்தை தன்னுடைய அரசியல் தேவைக்காக இந்திய பசிபிக் ஓஷனில் கொண்டு வருவதற்காக அமெரிக்காவுடைய பிளான். அனுரகுமார திசாநாயக்க ஏதோ ஒரு காரணத்துக்காக அமெரிக்காவிடம் தங்கியிருந்தால் தான் IMF பெற்றுக்கொள்ளலாம் என்று யோசிப்பது பச்சை பிள்ளை. அது அவருடைய வெளிநாட்டு கொள்கையிலும் அவருடைய அமைச்சரவையிலும் இருக்கின்ற பாரிய ஒரு பலவீனம். நாங்கள் இந்திரஜித், நாங்கள் விரும்பினும் விரும்பாட்டியும் எங்களுடைய அயல் நாடு இந்தியா. அதில் தனிப்பட்ட கருத்துக்கு நாங்கள் அண்ணன் தான். சில டைம்ல அவர் எங்களை பார்த்துக்கொள்ளல, ஏசத்தான் வேணும். இந்தியா கொஞ்சம் தங்களுடைய பங்கை இந்த தம்பிக்கு, இந்த இலங்கை நாட்டு சின்ன தம்பிக்கு அந்த பெரிய அண்ணன் செய்திருந்தால் இந்த அளவுக்கு போயிருக்க மாட்டாது. அவர்கள் செய்த சின்ன மிஸ்டேக்கால தான் நாங்கள் சுற்றுறோம். ஆனால் எவ்வளவுதான் சுத்தினாலும் அண்ணனை விட்டு நாங்கள் போக முடியாது. இந்த வெளிவிவகார அமைச்சர் கொள்கை, வெளிவிவகார கொள்கைகளை நாங்கள் வகிக்கும் பொழுது இந்த யதார்த்தங்களை புரிஞ்சுதான் நாங்கள் அரசியல் செய்ய வேணும். அதை விட்டு விட்டு எங்கேயோ இருக்கின்ற அமெரிக்கா இதைத்தான் JR செய்து மாட்டிக்கொண்டார். பருப்பை கொண்டு போடும் மட்டும் இந்தியா போற மட்டும் அவருக்கு விளங்கவில்லை. சைனா ஆமா இரண்டாவதாக வரலாம். ஆனால் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுவதற்காகவோ அல்லது அமெரிக்காவை திருப்திப்படுத்துவதற்கும் இன்னொரு நாட்டை திருப்திப்படுத்துவதற்கும் நாங்கள் அண்ணன் தம்பியால் அடித்துக்கொள்ள தேவையில்லை. இதில் இதைத்தான் நான் பார்க்கின்ற இந்த அரசாங்கத்தில் ஆக பெரிய பலகீனம் அது.